என்னை நீயும் அன்பு செய்யும் அளவை தேடினேன். உந்தன் அன்பு முடிவில்லாது நீண்டு போவதே. மண்டியிட்டு எனது பாதம் கழுவிச் சொன்ன உன் அன்பின் பாடம் ஆழம் கண்டு கண்கள் கலங்குதே. இந்த பாடம் விளக்கம் காண சிகரமேறினேன். சிகரத்திலே விரிந்த கரங்கள் விளக்கம் சொல்லுதே. இறைவன் நீதான் என நான் மனதால் சரணடைந்தேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன். என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.
உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஊரோடு ஒட்டி வாழ்தல் எளிது. ஆனால் அது உண்மையான பொருளுள்ள வாழ்வாக அமையாது. தான்றோண்டித்தனமாக எங்கோ சென்று கொண்டிருக்கிற சமூகத்தின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி நல்வழியில் மாற்றுப்பாதையில் இட்டுச் செல்ல ஒரு இலட்சிய வெறியோடு எதிர்வரும் துன்பங்களை ஏற்று இறையாட்சியின் விழுமியங்களை கைக்கொண்டு அநீத சக்திகளை எதிர்க்கும் அறிகுறியாய் வாழ்பவன்தான் உண்மையான சீடன் என்பதை இயேசு இன்றைய நற்செய்தியிலே எடுத்துரைத்தார். இயேசுவும் ஒரு எதிர்க்கப்படும் அருங்குறியாக திகழ்ந்தார். பலர் அவரை வெறுத்தனர். அவருடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்க்கவில்லை. பலர் அவரை கொல்ல முயற்சி செய்தார்கள், கொலையும் செய்தார்கள். காரணம், அவருடைய அணுகுமுறை, சொல், செயல் அனைத்தும் அநீதம் நிறைந்த சமூகத்திற்கு எதிராக இருந்தது. அவருடைய பார்வை தீமையை சுட்டெரிக்கும் தீப்பிழம்பாக வெளிப்பட்டது. அநீதர்களின் செயல்களை கேள்விக்குட்படுத்தியது. இறையாட்சிக்கு சான்றாகவும் அநீத அநீதிக்கு எதிர்ச்சாட்சியாகவும் வாழ்ந்து மாற்றுச் சிந்தனையை உலகிற்கு அளித்தவர் இயேசு ஆண்டவர். நீங்கள் உலகைச் சார்ந்தவர்கள் அல்ல என்று இயேசு கூறுவது அவரின் சீடர்களாகிய நாம் அநீத உலகின் மதிப்பீடுகளுக்கு எதிராக எழுந்து புத்துலகம் படைக்க வேண்டும் என்பதற்காகவே. இதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்திக்க வேண்டும். வாழ்வில் அன்பை கட்டியெழுப்ப, அமைதியை படைக்க, நீதியின் வழி செல்ல, உண்மை பேச, தவறுகள் செய்யும் பட்சத்தில் அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு ஒரு புது வாழ்வை அமைத்து மீண்டும் எங்களுடைய வாழ்வில் ஒரு வீறு நடை போட நாம் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகிப் போகிறேன், எந்தன் மனம் உன் நினைவை பாடக் கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன் இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.